أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா நபியினா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. கண்ணியத்திற்குரியவர்களே, பிற மனிதர்கள் சிரமத்தில் இருக்கின்ற போது அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் நம்மை தூண்டுகிறது. நபிமார்களுடைய வரலாறுகளில் இதை நாம் பார்க்க முடியும். உத்தம நபி தோழர்களின் வாழ்க்கையிலே நாம் இதை காண முடியும். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலம் கடுமையான ஒரு பஞ்சம் ஏற்பட்டது. வானம் மழை பொழிவதை நிறுத்தி கொண்டது. நிலத்தில் நீர் இல்லாமல் நிலம் கூட காய்ந்து விட்டது. கால்நடைகளுக்கு தின்பதற்கு தீனி இல்லை, செடி கொடிகள் முளைக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் சஹாபாக்களுக்கு கூட உண்பதற்கு உணவில்லாமல், தாகம் தணிக்க தண்ணீர் இல்லாமல் பெரும் சிரமத்தில் இருந்த நேரம். ஒவ்வொரு நாளும் ஆட்சியாளராக இருந்த சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து முறையிடக்கூடிய அளவிற்கு கடுமையான பஞ்சம். மக்களெல்லாம் முறையிடுகின்ற போது அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், கண்ணீர் சிந்திய நிலையில் பெரும் கவலையோடு அவர்கள் சொல்கின்ற வார்த்தை, பொறுமையாக இருங்கள், அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நம்முடைய சிரமங்களை அகற்றி கஷ்டமில்லாத நிம்மதியான வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் தருவான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்பதாக அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. இப்படியே சில நாட்கள் கழிந்தது. ஒரு நாள் பொழுது மதினமா நகரத்தினுடைய பகுதியில் பெரும் புழுதி படலம் கிளம்பியது. வீட்டிற்குள் இருப்பவர்கள் கூட வெளியே வந்து என்ன இவ்வளவு புழுதி கிளம்பி இருக்கிறது என்று ஆச்சரியத்தோடு பார்த்த நேரம் அந்த புழுதி படலம் மதினமா நகரத்தை நெருங்கி வருகிறது. ஊருக்குள்ளும் வந்துவிட்டது. இறுதியாக ஒட்டகங்கள் அங்கே தெரிகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, ஆயிரம் ஒட்டகங்கள். அந்த ஒட்டகங்களின் மீது சுமைகள் இருக்கிறது, வியாபார சரக்குகள், தானியங்கள் இருக்கிறது, உணவுகள் இருக்கிறது, மக்களுக்கு தேவையான பொருட்கள் அங்கே அதிலே இருக்கிறது. இந்த ஆயிரம் ஒட்டகங்களும் ஒட்டகங்கள் சுமக்கின்ற சுமைகளும் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அனுப்பிய வியாபார கூட்டம். வரலாற்றிலே பதிவு செய்வார்கள், ஒரு ஒட்டகம் மதினமா நகரத்திற்குள் நிற்கிறது என்று சொன்னால் ஆயிரமாவது ஒட்டகம் ஷாம் தேசத்தில் நின்றது என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்வார்கள். அந்த வியாபார சரக்குகளோடு வந்த ஆயிரம் ஒட்டகம் மதினமா நகரத்திற்குள் நுழைகிறது. மதினமா நகரம் வந்தடைந்த போது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்களுடைய முகத்தை பார்க்கிறார்கள். பஞ்சத்தால் வாடிய நிலையில் மக்களெல்லாம் உணவையும் நீரையும் எதிர்பார்த்து காத்திருப்பதாக அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு சென்ற வியாபார சரக்குகளோடு வந்த சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சுற்றி உள்ளூர் வியாபாரிகளும் அந்த மதினமா நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய வியாபாரிகளும் அப்படியே சூழ்ந்து கொண்டார்கள். பொதுவாக வியாபாரிகளுக்கென்று சில பழக்கம் இருக்கிறது. எப்பொழுது விளைச்சல் குறைவாக இருக்கிறதோ அப்பொழுது விலைகளை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். எப்பொழுதெல்லாம் நமக்கு தேவையான, மக்களுக்கு தேவையான பொருட்கள், விளைச்சல், தானியங்கள் குறைவாக உற்பத்தியாகிறதோ அந்த நேரத்தில் விலையை அதிகப்படுத்திக் கொள்வார்கள். அப்போ வியாபாரிகள்னா அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சூழ்ந்து கொள்கிறார்கள். எங்களுக்கு தான் உங்கள் சரக்குகளை விற்பனை செய்யணும், வெளியூர் வியாபாரிகளுக்கு கொடுக்கக்கூடாது.
நாங்கள் தான் உங்கள் சரக்குகளை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே ஆயிரம் ஒட்டகங்களில் இருக்கக்கூடிய சரக்குகளுக்கு விலை பேச தொடங்கக்கூடிய நேரம். உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கேட்டாங்க, என்னுடைய சரக்குகளை என்ன விலை கொடுத்து எடுத்துக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வியாபாரிகள் சொன்னார்கள், ஒன்றுக்கு இரண்டு மடங்கு நாங்கள் தருகிறோம், எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, உங்களை விட அதிகமாக ஒருவர் விலை கொடுப்பதாக சொல்லி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, நாங்கள் மூன்று மடங்கு தருகிறோம் என்று அவர்கள் முன் வந்த போதும் அதே வார்த்தையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. உங்களை விட அதிகமான விலையை ஒருவர் தர இருக்கிறார், தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார் என்று சொன்னார்கள். வியாபாரிகள் மீண்டும் விலையை அதிகப்படுத்தினார்கள். ஒன்றுக்கு இரண்டு மூன்று என்று ஆனது நான்கு ஐந்து என்று நின்றது. ஐந்து மடங்கு நாங்கள் அதிகப்படுத்தி தருகிறோம், எங்களுக்கு தாருங்கள் என்று சொன்னபோதும் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த ஒற்றை வார்த்தையை சொன்னார்கள், உங்களை விட அதிகமாக எனக்கு தருவதாக ஒருவர் சொல்லி இருக்கிறார் என்ற போது அந்த வியாபாரிகள் கேட்டார்கள், ஒன்றுக்கு ஐந்து மடங்கு அளவிற்கு விலை பேசியும் கூட அதைவிட அதிகமாக ஒருவர் தர வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அவர் யார்? அவர் யார் என்று சொல்லுங்கள் என்று அந்த கேள்வியை எழுப்பிய போது உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாங்க என்பதை அந்த வியாபாரிகள் மட்டுமல்ல, அங்கிருந்த மக்களும் எதிர்பார்த்தார்கள். சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. எந்த ஒரு மனிதன் ஒரு நன்மையை கொண்டு வருவானோ அவனுக்கு நாம் பத்தாக கொடுப்போம் என்று அல்லாஹ் வாக்குறுதி அளித்தானே, அந்த இறை வசனத்தை சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஓதி காட்டினார்கள். என்னிடத்தில் ஒன்றுக்கு பத்தை தருவதாக வாக்குறுதி தந்தவன் யார்? என்னுடைய ரப்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்றார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க.
அன்பானவர்களே, அந்த ஆயிரம் ஒட்டகங்களையும் அந்த ஆயிரம் ஒட்டகங்கள் சுமந்து வந்த வியாபார சரக்குகளையும் மக்களுக்காக வேண்டி ரப்புனுடைய திருப்தியை நாடி அப்படியே கொடுத்தார்கள் சையதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க. வரலாற்றிலே எழுதுவார்கள், மக்கள் தனக்கு எது தேவையோ மக்களெல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். சுபஹானல்லாஹ். இறுதியாக எல்லா சரக்குகளையும் எல்லா பொருட்களையும் மக்கள் எடுத்து சென்றார்கள். அங்கே சரக்குகள் அனைத்தும் காலியான காட்சிகள் அங்கே தெரிந்தது. அன்பானவர்களே, நாம் யோசிக்கணும், நரகவாதிகளுடைய குணங்கள் என்ன என்பதை பற்றி அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் சொல்லுவான். நரகவாதிகள் அவங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டால் நாம் பொதுவாக சொல்லுவோம், அவர்கள் கெட்டவர்கள், அவர்கள் பாவம் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சில கெட்ட குணங்களுக்காக வேண்டி நரகத்தில் போடப்பட்டவர்கள் உண்டு. அந்த நரகவாதிகள் நரகத்திற்கு வந்து சேருவதற்குண்டான காரணத்தை அல்லாஹ் சொல்கின்ற போதே, வலா தஹால்லூன அலா துஆமில் மிஸ்கீன், ஏழை எளியவர்களுக்கு, நலிந்தவர்களுக்கு, தேவை உடையவர்களுக்கு தானும் உணவளிக்க மாட்டார்கள், பிறரை உணவளிக்கவும் தூண்டவும் மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்றான். கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுது, பசியோடு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத புரியுது. நம்மகிட்ட இருந்தால் என்ன செய்யணும்? அவர்களுக்கு உணவளிக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் இவரிடத்தில் செல்லுங்கள், அவர் தருவார் என்று அவரை அனுப்பி வைக்க வேண்டும். அல்லது மற்றவர்களிடத்தில் இப்படி ஒரு தேவை உடையவர் வந்திருக்கிறார், நீங்கள் ஏதாவது உபகாரம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி உதவி செய்ய, உணவளிக்க தூண்ட வேண்டும். அந்த எண்ணம் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இல்லை என்று சொன்னால் அவனை நரகத்திற்கு அந்த குறுகிய எண்ணம், சுயநலம் கொண்டு போய் சேர்க்கும் என்பதாக வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே பதிவு செய்கிறார். அன்பானவர்களே, இப்பொழுது சமீபத்தில் நாம் பார்க்கிறோம், சென்னையை தொடர்ந்து நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்களில் நாற்பது லட்சத்திற்கும் மேலான மக்கள் வெள்ளத்தால் சூழப்பட்டு உறவுகளை தொலைத்து, இருப்பிடங்களை இழந்து, மாற்ற ஆடை இல்லாமல், உண்ண உணவில்லாமல், குடிப்பதற்கு சுத்தமான நீர் இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நாம் தொலைக்காட்சியில் கண்டோம், செய்தித்தாள்களில் படித்தோம். அன்பானவர்களே, நமக்கு மார்க்கம் சொல்லும் செய்தி, அவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்திட வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல எண்ணங்களை நம்முடைய உள்ளத்தில் தருவானாக, நற்செயல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக, எல்லா நல்ல அமல்களையும் இறை திருப்தியை நாடி செய்கின்ற நசீபை வல்ல ரஹ்மான் தருவானாக. சிரமத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் சிரமங்களை நீக்கி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. நம்முடைய இம்மை மறுமையுடைய எல்லா வாழ்க்கையிலும், நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையிலும், உலகத்தார்கள் அனைத்து முஃமின்கள் முஸ்லிம்கள் இன்னும் அனைத்துலக மக்களின் வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை அல்லாஹு தாலா நிரப்பமாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.